முதல்ல அவனை கூப்பிடுறதே உன்னுடைய வசதி தளத்திலிருந்து வெளியே வாடான்னு கூப்பிடுறாரு. இன்னைக்கு நிறைய நமக்குன்னு சில கட்டமைப்புகளை வச்சுக்கிட்டு அதுக்குள்ளேயே உட்கார்ந்து வளரணும்னு நினைக்கிறேன். கர்த்தர் சொல்றாரு, நீ வளரணும்னா முதல்ல இந்த கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியே வா, உங்க அப்பா வீட்டை விட்டு வெளியே வா, ஊரை விட்டு வெளியே வா, இந்த ஊருக்குள்ளேயே சுத்துற வேலை, இந்த குண்டு சட்டியிலேயே சுத்திட்டு இருக்கல, வெளியே வா, நான் உன்னை பெரிய ஆளாக்குறேன். ஆபிரகாம் ஒருவேளை ஒரு ஊருக்குள்ள ஒரு கல்ச்சர்ல இருந்து கர்த்தர் வெளியே வர சொல்லியிருக்கலாம். இன்னைக்கு ஒருவேளை கர்த்தர் உங்களை வீட்டிலே இருந்தது போதும், ஒரு வேலை செய்ய வெளியே வான்னு கூப்பிடலாம். நான் உன்னை என்ன ஆக்குவேன், பெரிய ஜாதி ஆக்குவேன்றது என்ன தெரியுமா? கிரேட்டஸ்ட் பிசினஸ் மேன் ஆக்கிடுவேன். நீ பெரிய ஆளா இருப்படா ஊர்ல பாரு, உன் பேரை நான் என்ன பண்ணுவேன், பெருமைப்படுத்துவேன். சில ஃபேமஸ், சிலர்லாம் நம்ம கடை நடத்துறோம், சிலர்லாம் நம்ம தொழில், நம்ம இப்படி ஒரு ஊர்ல தொழில் செய்யறோம், பக்கத்து வீட்டுல இருக்கவங்களுக்கே தெரியல. கர்த்தர் சொல்றாரு, தேசங்கள் அறியும்படி உன்னை நான் மேல கொண்டு வரேன். ஆண்டவர் எங்களை ஆசீர்வதிக்கணும்னு ஜெபம் பண்றோம். ஆனா பணத்தை பத்தி பேசினா காதை அடைச்சுக்கிறோம். என்ன இந்த பாஸ்டர் பணத்தை பத்தி பேசுறாரு, ஆண்டவரை பத்தி பேசுறதுக்கு எத்தனையோ இருக்குது, இவர் என்னத்தை பத்தி பேசுறாரு? பணத்தை பத்தி பேசும்போது நீங்க கம்ஃபர்டபுளா உட்காரலைன்னா பணம் உங்க கைக்கு வராது. ஆனா கர்த்தர் பணத்தை பத்தி நிறைய பேசியிருக்கிறார். ஏன் வியாபாரத்தை பத்தி பேசணும், ஏன் தொழிலை பத்தி பேசணும்? தேவ பிள்ளைகளுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? பைபிள் இதெல்லாம் இருக்கா? நாங்கள் இதெல்லாம் பற்றி அவ்வளோ படிச்சது இல்லையே. பரலோகத்தை பற்றி படிச்சிருக்கிறோம், பரிசுத்தத்தை பற்றி படிச்சிருக்கிறோம், பிஸ்னஸ், தொழில், பணம், இதை பற்றிலாம் பைபிளில் இருக்கு. நான் வந்து கடந்த வாரங்களில் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருந்தேன், இந்த மாதத்தில் பொருளாதாரத்தை பற்றி படிக்கிறோம் அப்படின்னு. பொருளாதாரத்தை பற்றி படிக்கும்போது நம்முடைய பொருளாதாரத்தை குறித்தும் கர்த்தர் கரிசனை உள்ளவராக இருக்கிறார். அவன் God is concerned about our finance. பாருங்க, பிசாசு அவனுடைய மிகப்பெரிய தந்திரம்னு வேதம் என்ன சொல்லுதுன்னா, கண்களை குருடாக்குகிறானா. கண்களை குருடாக்குகிறான்னா இக்னரன்ஸ்ல வச்சிருக்கிறான்னு அர்த்தம். அறியாமையில வச்சிருக்கிறது பிசாசுனுடைய தந்திரம். ஆனா சத்தியத்தை வெளிப்படுத்தி விடுதலையாக்குவது கர்த்தருடைய மகிமை. சரிங்களா? எந்த ஏரியாலலாம் நீங்க இக்னரண்டா இருக்கிறீங்களோ அங்க நீங்க பாண்டேஜில் இருக்கிறீங்கன்னு அர்த்தம். எந்த ஏரியாவை பத்தின கிளாரிட்டி, நீங்க ஆசீர்வதிக்கப்படக்கூடாதுன்னு பிசாசு நினைச்சிட்டான்னு வைங்களேன், ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை பற்றிய சத்தியத்துக்கு உங்க கண்ணை மறைச்சிருவான், உங்க காதை மறைச்சிருவான். அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் பீப்புள் are struggling. சர்ச்சுக்கு வரோம் பிரதர், ஆராதிக்கிறோம், பைபிள் படிக்கிறோம், பிரசங்கம் கேட்கிறோம், எல்லாம் கேட்கிறோம். ஆனால் ஸ்டில் எங்களுடைய ஃபினான்ஸில் நாங்கள் கஷ்டப்படுறோம் அப்படின்னா அந்த ஏரியாவில் சத்தியம் இன்னும் என்ன பண்ணல, வெளிப்படலைன்னு அர்த்தம். நம்மளாம் எப்படின்னா, ஆண்டவர் எங்களை ஆசீர்வதிக்கணும்னு ஜெபம் பண்றோம். ஆனால் பணத்தை பற்றி பேசினா காதை அடைச்சுக்கிறோம். என்ன இந்த பாஸ்டர் பணத்தை பற்றி பேசுறாரு, ஆண்டவரை பற்றி பேசுறதுக்கு எத்தனையோ இருக்குது, இவர் என்னத்தை பற்றி பேசுறாரு? ப பணத்தை பற்றி பேசும்போது நீங்கள் கம்ஃபர்டபுளாக உட்காரலைன்னா பணம் உங்கள் கைக்கு வராது. இதுக்கு ஆமேனும் வராது. பணத்தை பற்றி பேசும்போது நீங்கள் கம்ஃபர்டபுளாக இல்லைன்னா you are not ready to receive blessing. இங்கே இருக்கிற சிலருக்கெல்லாம் மனசு உறுத்துச்சுன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. சரியா? நான் பணத்தை பற்றி பேசும்போது if you are disturb that is your problem. நான் மேலேருந்து பணத்தை பற்றி பேசும்போது உங்களுக்கு உள்ள உறுத்துச்சுன்னா அது உங்கள் பிரச்சனை, செக் your heart. ஆனால் கர்த்தர் பணத்தை பற்றி நிறைய பேசியிருக்கிறார். ஆமென். இப்போ நான் சில விஷயங்கள் உங்களுக்கு சொல்கிறேன், ஜஸ்ட் திங்க் அபவுட் it. இதை யோசிச்சு பாருங்க. ஆபிரகாம் தேவனோட பேசினாரா?
தேவனோட பேசினாரா? ஆதியாகமம் பன்னெண்டாம் அதிகாரத்தில் கர்த்தர் வந்து ஆபிரகாமை கூப்பிட்டு நிறுத்தி, நான் உன்னை ஆசீர்வதிச்சு உன்னை என்ன ஆக்குவேன் பெரிய. நீங்க ஆபிரகாம் அப்படி மாத்திரம் தான் பெரிய ஆளா பார்க்குறீங்க, அந்த சைடு மாத்திரம் தான் பார்த்துருக்கீங்க. இன்னொரு சைடு அவருடைய ரிச்சஸையும் பிஸ்னஸையும் பார்த்துருக்கீங்களா? நீங்க நீங்க பார்க்கிற மிகப்பெரிய தேவ மனிதர்கள் என்று அழைக்கப்படுகிறவர்கள் எல்லாம் தொழிலிலும் பயங்கர வெற்றியாளர்களாக இருந்திருக்கிறாங்க. They had their own business. அவங்களுக்கு சொந்த தொழில் இருந்துச்சு. அந்த பகுதியை யாருமே நமக்கு காட்டி கொடுக்கல. அவங்களுடைய ஸ்பிரிச்சுவல் சைடு, பிரேயர், அவங்களுடைய கர்த்தரோடு இருக்கிற உறவு, இதை மாத்திரமே தான் காமிச்சிருக்கிறாங்களே ஒழிய அவர்களுடைய ஃபினான்ஷியல் சைடு யாருமே காமிச்சு கொடுக்கல. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபெல்லாம் அன்னைக்கு இருந்த கிரேட்டஸ்ட் தொழிலதிபர்கள். வேகமா வாசிக்க நான் சொல்றத. ஆதியாகமம் பன்னெண்டாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்தை வாசிங்க.
கர்த்தர் ஆபிராமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ.
ம் ம் ம்
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய்.
முதல்ல கர்த்தர் ஒரு மனுஷன் வந்து பேசி அவனை டிஸ்டர்ப் பண்றார். எத்தனை பேரை கர்த்தர் டிஸ்டர்ப் பண்ண இடம் கொடுக்குறீங்களோ நீங்களாம் பெரிய ஆளாயிரலாம். Don't stay in your comfort zone. முதல்ல அவனை கூப்பிடுறதே உன்னுடைய வசதி தளத்திலிருந்து வெளியே வாடான்னு கூப்பிடுறார். இன்னைக்கு நிறைய நமக்குன்னு சில கட்டமைப்புகளை வச்சுக்கிட்டு அதுக்குள்ளேயே உட்கார்ந்து வளரணும்னு நினைக்கிறேன். கர்த்தர் சொல்றாரு, நீ வளரணும்னா முதல்ல இந்த கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியே வா, உங்க அப்பா வீட்டை விட்டு வெளியே வா, ஊரை விட்டு வெளியே வா, இந்த இந்த ஊருக்குள்ளேயே சுத்துற வேலை, இந்த குண்டு சட்டியிலேயே சுத்திட்டு இருக்கல, வெளியே வா, நான் உன்னை பெரிய ஆளாக்குறேன். ஆமாம், ஆபிரகாம் ஒருவேளை ஒரு ஊருக்குள்ள ஒரு கல்ச்சர்ல இருந்து கர்த்தர் வெளியே வர சொல்லியிருக்கலாம். இன்னைக்கு ஒருவேளை கர்த்தர் உங்களை வீட்டிலே இருந்தது போதும், ஒரு வேலை செய்ய வெளியே வான்னு கூப்பிடலாம். ஓகே, வீட்டுக்குள்ளேயே அமைதியா இருந்தது போதும், கம் அவுட் அண்ட் டூ பிஸ்னஸ்ங்களா ஆண்டவர். நீ நான் உன்னை என்ன ஆக்குவேன், பெரிய ஜாதி ஆக்குவேன்றது என்ன தெரியுமா? கிரேட்டஸ்ட் பிஸ்னஸ் மேன் ஆக்கிடுவேன். You will be strong. நீ பெரிய ஆளா இருப்படா ஊர்ல பாரு. உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை நான் ஆசீர்வதித்து உன் பேரை என்ன பண்ணுவேன், you will be known for your business. உன் பேரை நான் என்ன பண்ணுவேன், பெருமைப்படுத்துவேன். சில ஃபேமஸ், சிலர்லாம் நம்ம கடை நடத்துகிறோம், சிலர்லாம் நம்ம தொழில், நம்ம இப்படி ஒரு ஊரில் தொழில் செய்கிறோம்னு பக்கத்து வீட்டில் இருக்கவங்களுக்கே தெரியல. கர்த்தர் சொல்றாரு, தேசங்கள் அறியும்படி உன்னை நான் மேலே கொண்டு வரேன். கம் அவுட், வெளியே வா. நான் உன்னுடைய பிஸ்னஸ் என்ன ஆக்குறேன், உன்னுடைய ஃபேமை நான் பெரிதாக்குறேன். நீ எப்படி இருப்ப, நீ ஒரு நீ ஆசீர்வாதமா இருப்பன்றது வீடு காரு பங்களாவோட இருப்பேன்னு சொல்ல, நீ ஏன் மற்றவங்களுக்கு கொடுக்குற மாதிரி ஆசீர்வாதம் ஆயிடுவ. உன் லைஃப் சேஞ்ச் ஆகும். எனக்கு யாராவது செய்வாங்களா, எங்க அப்பா எனக்கு ஏதாவது செய்வாங்களா, எங்க ஊர்ல எனக்கு ஏதாவது கிடைக்குமான்னு உட்கார்ந்துட்டு இருந்த காலம் போய் தேசம் தேசமா போய் மற்றவர்களுக்கு கொடுக்கிறவனாய் நீ மாறுவாய். I will bless you with a business. Amen.